பாரத தேசத்தின் மகோனதமான புராண இதிகாசங்களை முழுமையாக அறிந்து கொள்ள சப்ஸ்கிரைப் tilak.
Hanuman போகிறானா? அதுவும் அந்த அற்புத மூலிகை சஞ்சீவனியை கொண்டு வர.
ஆம் மகாராஜா, அனுமான் சபதம் எடுத்து சென்றுள்ளான். இன்றிரவுக்குள் சஞ்சீவினியோடு வருகிறேன், அல்லது உங்கள் முகத்தில் விழிக்க மாட்டேன் என்று.
போதும், நிறுத்து. எப்படி முடியும் ஹனுமானால்? எங்கேயாவது முகத்தை மூடிக்கொண்டு உட்கார வேண்டியதுதான்.
யுவராஜா, தங்களுக்கு ஹனுமானின் சக்தியை பற்றி எதுவும் தெரியாது.
வாயை மூடு. ஹிமாலயத்திலிருந்து மூலிகையை எடுத்துக்கொண்டு இரவோடு இரவாக வருவது முடியாத காரியம். அதுவும் அவனே சஞ்சீவினியை எடுத்துக்கொண்டு பறந்து வரப்போகிறானா? அது நடக்காது.
இந்திரஜித், அந்த குரங்கின் சக்தியை சாதாரணமாக எடை போட்டு விடாதே. அவனுக்கு எதுவுமே முடியாத காரியம் அல்ல.
எப்படியாவது அவனை வழியிலேயே முடித்து கட்டுகிறேன்.
ஆம், அப்படி ஏதாவது நடந்தால் இன்றைய இரவு லக்ஷ்மணனின் கடைசி இரவாகிவிடும். அதனால் ஏதாவது உபாயம் செய்து சீக்கிரமாக அவனை தடுத்து நிறுத்த வழிவகை காண வேண்டும். சுகன், நீ உன் நண்பன் அந்த மாயாவி காலநேமியை உடனே வரச் சொல்லி ஆணையிடு. போ, நில். அந்த மாயாவி இருக்கின்ற இடத்திற்கு நானே செல்கிறேன். நானே. காலநேமி, உன் மாயாவி சக்தி சிறந்தது. உன் மாயாவி சக்தியால் ஹனுமானை விட தீவிரமாக எங்கு வேண்டுமானாலும் எப்படி வேண்டுமானாலும் செல்லலாம். இன்று மாயையால், கபடத்தால், யுத்தத்தால் எப்படியாவது சாம தான பேத தண்டம் ஏதாலும் ஹனுமானை இன்றிரவு போக விடாமல் இருத்து.
ஏ ராவணா, இன்று வரை ஹனுமான் என்னென்ன வித்தை காட்டினாரோ அதற்கு முன்னால் என் மாயாஜாலம் எல்லாம் நிற்க முடியாது. அவன் சேனைகளுடன் கடல் கடந்து இலங்கைக்குள் வந்துள்ளான். நாம் ஒன்றும் செய்ய முடியவில்லை. தாங்கள் அவனுக்கு தீ வைத்தீர்கள், ஆனால் அவனோ இலங்கை முழுவதையும் தீயால் அழித்து விட்டான். இந்திரஜித் நாகபாஷத்தை பிரயோகம் செய்து ராம லட்சுமணர்களை அழிக்க பார்த்தான். ஆனால் அனுமனோ ஆகாயத்தில் சென்று கருடனை கொண்டு அவர்களை காப்பாற்றினான். நம்மால் என்ன செய்ய முடிந்தது?
காலநேமி, உன்னை பிரச்சாரம் செய்ய சொல்லவில்லை. இன்றிரவு செய்ய போகும் காரியம் சுலபம். அவனிடம் யுத்தம் செய்யவோ மோதவோ எதுவுமே தேவையில்லை. ஒரே ஒரு இரவு மட்டும் ஹனுமான் ஆகாய மார்க்கமாக ஹிமாலயம் செல்வதை தடுத்து விட்டால் போதுமானது. நாளைய சூரிய உதயத்தோடு லக்ஷ்மணனின் உயிர் பிரிந்து எல்லாமே முடிந்துவிடும்.
இது நடக்கிற காரியமா?
நடக்கும், அவசியம் நடக்கும் காலநேமி, அவசியம் நடக்கும். நீ இப்பொழுதே சென்று உன் மாயாவி சக்தி, தபோபலம் அனைத்தையும் தீவிரமாக உபயோகப்படுத்தி இன்று இரவு மட்டும் ஹனுமானை போக விடாமல் செய்துவிடு. போதும், நம்முடைய வெற்றி நிச்சயம்.
யாருக்கு வெற்றி யாருக்கு தோல்வி என்பது அவனுக்குத்தான் தெரியும். அவனே ஆண்டவன்.
காலநேமி, தயவு செய்து உடனே கிளம்பு.
அப்படியே ஆகட்டும் இலங்கேஸ்வரா. வணக்கம் தாய்நாடே, வணக்கம் இலங்கேசா. தாங்கள் நாளை பொழுது விடிய காத்திருங்கள்.
காலநேமி, நாளை விடியலுக்காக காத்திருப்பேன். லக்ஷ்மணனின் மரண ஓலம் விரோதியின் இருப்பிடத்திலிருந்து கேட்க வேண்டும். இலங்கையின் விஜய கோஷம் எங்கும் எதிரொலிக்க வேண்டும். விரைவாக செல். உன் மாயாவி சக்தியால் அனுமானை தடுத்து நிறுத்திவிடு. எப்படியாவது அவனை தடுத்து நிறுத்து. சென்று வா காலநேமி, வெற்றியுடன் வா.
சஞ்சீவினியை தேடியே சென்றனனே ஹனுமான், நெஞ்சில் ராமனை கொண்டவன், நிகரில்லாத மாவீரன்.
ராமன் என்றால் மனம் தெளிவு பெறும், தினம் ராம ஜெபம் செய்வாயே. ராமன் என்றால் அன்பு பொங்கி வரும், அந்த அன்பை வளர்த்திடுவாயே. ராமன் என்றால் மனம் தெளிவு பெறும், தினம் ராம ஜெபம் செய்வாயே. ராமன் என்றால் அன்பு பொங்கி வரும், அந்த அன்பை வளர்த்திடுவாயே. ராமன் என்றால் மனம் தெளிவு பெறும், தினம் ராம ஜெபம் செய்வாயே. பக்தானி முக்தி பெறுவாய், ஸ்ரீ ராமபிரபுவை சரணடைவாய். நீ ராம நாமரசம் பருகு, அதை பருகி பருகி உருகு. உருகும் போது சொர்க்கம் தோன்றும். சொர்க்கம் என்பது ஸ்ரீராமநாமம். ராமநாம ஜபம் கேட்டதும் அனுமன் தன்னை மறந்து அருகே சென்றார்.
ஸ்ரீராம்.
வாழ்த்துக்கள். வா அனுமான்.
முனிவரே, என்னை உங்களுக்கு தெரியுமா?
நான் திரிகால ஞானி, எனக்கு எல்லாம் தெரியும்.
அப்படியா?
ஆம், இதுவும் தெரியும்.
மேகநாதனிடம் சக்தி ஒன்றல்ல, உன் ராமனின் சக்தி குறைவல்ல. ஓ, நீ ஒரு வைத்தியனை பார்த்தாயே, அவன் சொன்னான் என்று இங்கே வந்தாயே.
பிறகு
பிறகு தெரியுமா?
எங்கே நீ வந்தாய், எங்கே நீ செல்வாய்? எங்கே நீ வந்தாய், எங்கே நீ செல்வாய்? ராமா நானே அறிவேனே. போகும் இடமோ தூரம் தூரம், இங்கே உறங்கி செல்வாயே. போகும் இடமோ தூரம் தூரம், இங்கே உறங்கி செல்வாயே.
இளைப்பாற வேண்டுமா? இல்லை முனிவரே, சேவகன் ஓய்வெடுக்க நேரம் கிடையாது. நான் சூரியோதயத்திற்கு முன்பு அங்கு போகாவிட்டால் அங்கு இருள் சூழ்ந்துவிடும். பகவானே, எனக்கு மேலே செல்ல அனுமதி அளியுங்கள்.
உன் ராமன் சொல்வதை கேளாய், இங்கு ஓய்வு கொண்டு பின் சென்றிடுவாய். ஏன் குழப்பம் சொல்வாயே, இது ராமனின் சொல்லே உணர்வாயே, ராமனின் சொல்லே உணர்வாயே. ராமலக்ஷ்மணரின் ஜாதகமே, ராமலக்ஷ்மணரின் ஜாதகமே, கிரக நிலைகள் எல்லாம் சாதகமே. போகுமிடமோ தூரம் தூரம், இங்கே உறங்கி செல்வாயே. போகுமிடமோ தூரம் தூரம், இங்கே உறங்கி செல்வாயே.
என்னை மன்னித்து விடுங்கள் முனிவரே. என் பிரபு இன்று இரவுக்குள் மூலிகையை எடுத்து வர ஆணையிட்டுள்ளார். நான் ராமபக்தி நிரம்பிய குடிலை பார்த்து தாகம் தணிக்க இறங்கி வந்தேன்.
இனி தூக்கமும் பசியும் இராது, நான் மந்திரம் ஒன்று தரும்போது.
அப்படியா?
நீ தேடும் இடமே போவாய், நீ போய் வர வசதிகள் நான் செய்வேன்.
நிஜமாகவா?
ஆ, ஸ்நானம் தியானம் செய்து உடனே வா. ஸ்நானம் தியானம் செய்து உடனே வா. செய்வதெல்லாம் நான் செய்வேன். போகுமிடமோ தூரம் தூரம், இங்கே உறங்கி செல்வாயே. போகுமிடமோ தூரம் தூரம், இங்கே உறங்கி செல்வாயே.
தாங்கள் கருணை உள்ளவர். நான் சென்று ஸ்நானம் செய்து வருகிறேன்.
பிள்ளை மனம் கொண்ட அனுமனே, நம்பிவிட்டாரே நடிப்பினையே. கள்வன் மனம் என்ன என்பதை அறியவில்லை அனுமனே.